எந்த மனுஷனையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ள தேறினவன். ஐயா, தேறினவனுக்கு நீங்க யாரும் உபதேசம் பண்ண வேண்டாங்க. தேறினவர்களுக்கு நீ வந்து ட்ரெஸ் கோடை பற்றி சொல்ல வேண்டாங்க. நீ கிறிஸ்துவுக்குள்ள தேறினவராய் இருப்பாயானால், ஐயா சபைக்குள்ள வரும்போது ஒரு ட்ரெஸ், வெளியே போகும்போது ஒரு ட்ரெஸ். ஐயா ஒரு பிரதர் இங்க ஒரு ஓட்டை, இங்க ஒரு ஓட்டை, இங்க ஒரு ஓட்டை, பேண்ட் ஃபுல்லா ஓட்டை, காணிக்க போடுறதுக்கு அவரால் முடியல. பேண்ட்டை ஏன் என்ன பண்ணுது? உனக்கே அசிங்கமா இருக்கு. எங்க வர்றது? இந்த ட்ரெஸ்ஸோட நீ வெளியே உட்காந்துருந்தா நான் ஒரு 10 ரூபாவை எடுத்து என்ன பண்ணியிருப்பேன்? ஃபேஷன் கிழிச்சி விட்டுறது ஃபேஷன். அந்த நாட்கள்ல கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டுக்கிட்டு எங்க உட்கார்ந்து இருப்பாங்க? சபையோட வாசல்ல. தாயே எப்படி அடையாளப்படுவ? கிழிஞ்சிருந்தா நீ பிச்சைக்காரி, கிழிஞ்சிருந்தா. நான் இன்னைக்கு உங்களை பார்த்து அந்த ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் உங்ககிட்ட வந்து நான் திரும்ப திரும்ப நீ ட்ரெஸ்ஸை மாத்து, உன் ஹேர் ஸ்டைலை மாத்து. ஐயா எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணாதீங்க. சொல்லுங்க, எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணாதீங்க. மற்றவர்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக எதையும் எக்ஸ்போஸ் பண்றது வேஸ்ட். ஆனா நீ இருக்கிற மாதிரியே இருப்ப அப்படின்னா பரலோகத்திலிருந்து ஒருத்தர் பார்த்து அவர் பார்ப்பாரு, இது டிஃப்ரெண்டான ஜனம், இது வேறு பிரிக்கப்பட்ட ஜனம், எந்த இடத்துலயும் யாரும் இதுக்கு அட்வைஸ் பண்ண வேண்டாம். தேறினவன் தினந்தோறும் ஜெபம் பண்ணுவான், தினந்தோறும் பைபிள் படிப்பான், தினந்தோறும் பரிசுத்தமா வாழுவான், தினந்தோறும் சுவிசேஷ ஊழியம் செய்வான். இவன் தேறினவன். இவனுக்கு வந்து நான் உட்கார்ந்துகிட்டு டீச்சிங் பண்ண வேண்டிய இது தப்புன்னு அவனுக்கு தெரியணும். இது ஆலயம், வெளியே போகிறோம், இந்த இடத்துல இப்படி இருக்கணும் தப்புன்னு தெரியணும். எங்க இருந்து உன்னை பார்த்தாலும் சொல்லணும், இவங்க மேல ரட்சிப்பின் வஸ்திரம் இருக்குது. நான் எந்த இடத்துல போனாலும் என் ட்ரெஸ் கோடுன்னு ஒண்ணு இருக்குங்க. காலேஜுக்குள்ள முதல் கண்டிஷன் என்ன தெரியுமா? டிஷர்ட் போட்டு உள்ள வரக்கூடாது. ஃபார்மல் பேண்ட் ஷர்ட் எப்படி இருக்கணும்? ஒரு காலேஜுக்குள்ள போறதுக்கு இவ்வளவு பெரிய ஒழுங்கு. பெண்கள் ஜீன்ஸ் போட்டு ஆனா ஆலயத்துக்கு வரலாம், மீதி இடத்துக்கு போகலாம். எங்க வரக்கூடாது? அது பரிசுத்தமான இடம். எது? காலேஜ். இல்லைங்க, இல்லைங்க, நான் எங்க போய் நிக்கிறேனோ அங்கெல்லாம் பரிசுத்தமான இடம். நான் இதை மாத்திக்கிறேன். நீ மாத்திக்கிட்டேன்னா உனக்கு குறித்து இருக்கிறத கர்த்தர் நிறைவேற்றுவார்.